Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
முன்ஜாமீன் கோரி அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தாக்கல் செய்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விரைவில் விசாரணைக்கு வருகிறது. இதுகுறித்து செந்தில்குட்டியிடம் கூடுதல் தகவல்களை கேட்போம். செந்தில்குட்டி, கூடுதல் விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
கரூர் மாவட்டம் தோரணக்கல்பட்டி மற்றும் குன்னம்பட்டி பகுதிகளில் நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர், போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் தனது மனைவி மகள்களை மிரட்டி மோசடியாக பத்திரப்பதிவு செய்துள்ளதாக கூறி வாங்கல் குச்சிப்பாளையத்தை சேர்ந்த பிரகாஷ் என்பவர் கரூர் காவல் நிலையம் மற்றும் அங்கிருக்கக்கூடிய எஸ்பி அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்திருந்தார். இது தொடர்பாக எம் ஆர் விஜயபாஸ்கர், அவரது சகோதரர் சேகர் உள்ளிட்ட ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு பின்னர் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு விசாரணை தற்போது நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி எம் ஆர் விஜயபாஸ்கர் தாக்கல் செய்த மனுவை கரூர் மாவட்ட நீதிமன்றம் ஏற்கனவே வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் எம் ஆர் விஜயபாஸ்கரும் அவருடைய சகோதரர் சேகரும் முன்ஜாமீன் கோரி ஏற்கனவே உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் வந்து மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அவர் வந்து எம்எல்ஏவாக இருந்த காரணத்தின் காரணமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவருடைய முன்ஜாமீன் வந்து மாற்றப்பட்டு இப்போது வந்து முன்ஜாமீன் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விரைவில் விசாரணைக்கு வர இருக்கிறது. அவருடைய மனு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.